வாயில் இருக்கக்கூடிய பல்லெல்லாம் ரொம்ப கருத்து போய் மஞ்சள் கலரில் இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே பாக்கு வெத்தலையெல்லாம் போட்டு பல்லுக்கு இடையிலெல்லாம் ரொம்ப கருப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக ரெண்டே நிமிஷத்தில் நாம் இதை போக வச்சிடலாம். அதே மாதிரி நமக்கு அடிக்கடி பல்வலி வருது, வாயிலேருந்து அதிகப்படியான துர்நாற்றம் வருது அப்படின்னா கூட இதை மட்டும் செஞ்சால் போதுங்க. நிறைய பேருக்கு நம்ம எவ்வளோ தான் பல் விளக்குனாலும் பல் க்ளீன் ஆன மாதிரியே இருக்காது. அதே மாதிரி பல் அடிக்கடி வலிக்க ஆரம்பிக்கும், வாயை திறந்தாவே பயங்கரமாக குப்புன்னு வாடை அடிக்கவும் ஆரம்பிக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அருமையான ஒரு சூப்பரான டிப்ஸ் இது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூனுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா கால் ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூள் ஒரு நல்ல கிருமி நாசினி, அதுக்காக தான் நம்ம வந்து மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இந்த மஞ்சள் தூளை ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது எல்லாமே நம்ம வீட்லேயே எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா படிகாரம் தான். இந்த மாதிரி படிகாரம் கடையிலேருந்து நமக்கு வாங்க கிடைக்கும். நிறைய பேர் படிகாரக்கல்லை வீட்டுக்கு முன்னாடி கூட தொங்க விட்டுருப்பாங்க. இந்த படிகாரக்கல்லை ஆலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. விலை ரொம்ப கம்மி தான். இந்த ஒரு படிகார கல்லை வச்சு நம்ம ரொம்ப நாளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த படிகார கல்லை வச்சு நம்ம வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தையும் போக வைக்க முடியும். அதே சமயத்தில் ஏற்கனவே பல்வலி இருந்தாலும் சரி பண்ணலாம், பல்லில் இருக்கக்கூடிய கரைகளையும் போக வைக்கும். இப்படி இந்த படிகார கல்லை நம்ம பல வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். சின்ன பவுலாக பார்த்து இந்த தண்ணிக்கு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த படிகாரக்கல்லை அப்படியே இந்த பவுலில் வச்சுக்கலாங்க. இந்த படிகாரக்கல் என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் சூடு ஆக ஆக உருகிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம அடியில் தண்ணி வச்சு சூடு பண்ணுறோம். இப்போ லைட்டாக சூடாயிட்டிருக்கு. அந்த டைமில் வந்து நம்ம படிகாரக்கல்லை பார்க்கும்போதே அது தண்ணி மாதிரி ஒழுகிறத நாமளே பார்க்கலாம். அது மாதிரி அடிப்பகுதியும் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த படிகாரக்கல்லை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக அந்த பாத்திரத்தில் உருகி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இந்த படிகாரக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். நம்ம டேரெக்டாக ஒரு பாத்திரத்தில், ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு தீயை டேரெக்டாக காட்டணும் அப்படின்னா அது கொஞ்சம் தீய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் இது சூடு பண்ணும்போது நமக்கு ஈஸியாக கரைஞ்சி கிடைக்கும். அதனால தான் இதை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சிருக்குது பாருங்கள். நல்ல வெள்ளை வெள்ளையாக அந்த பாத்திரத்தில் ஒட்டுற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ஆறுனாவே இன்னும் இது நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும்.
இப்போ நான் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி இழைச்சி விட்டுறலாம் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வச்சு இழைக்கும் போது அந்த வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்கிறதெல்லாம் பவுடர் மாதிரி வர ஆரம்பிக்கும். இதை நம்ம தண்ணியாக இருக்கும்போது கையில் தொட்டோன்னா சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறுன வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இழைச்சி விட்டுருங்க. படிகாரக்கல்லை நம்ம வந்து கல் வச்சு தட்டுனாலாம் இந்த அளவுக்கு பவுடராக கிடைக்காது நமக்கு. இந்த மாதிரி நம்ம சூடு பண்ண வச்சா மட்டும்தான் இது கரைஞ்சி அதுக்கப்புறம் கெட்டியாகி அதுக்கப்புறம் சின்ன சின்ன துகள் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. அதை அப்படியே சுரண்டி அதே பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த மிக்ஸு, அதை அப்படியே இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது வேலை முடிஞ்சிடும். ஆனால் இதை வச்சு பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பலனே கிடைக்கும். நாம் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த படிகாரம் இங்கிலீஷில் ஆலம்னு சொல்லுவாங்க, அலுமினியம் சல்ஃபேட் அப்படின்னு பேர். நிறைய பல் டாக்டர்ஸ் கூட இதை நமக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. இதை யூஸ் பண்ணுறதால பல்லில் இருக்கக்கூடிய கறை போயிடும், வாய் துர்நாற்றம் போயிடும் அப்படின்னு. நம்ம வீட்டில் பல் துலக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பேஸ்ட்டோ அல்லது பல்பொடி கூட யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பல்பொடியோ அல்லது ஏதாவது ஒரு பேஸ்ட்டோ கையில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பவுடர், அந்த பவுடரை இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. நம்ம பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மிக்ஸை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணும்போதே பல்லில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் போகிறது நாமளே பார்க்கலாங்க. பல்லில் இந்த அளவுக்கு மஞ்சக்கரை இருந்தாலும் சரி, அல்லது பல்லில் ஏற்கனவே ஏதாவது நம்ம கரை படிந்த பொருட்கள் சாப்பிட்டு அந்த பல்லில் இருக்கக்கூடிய கரைகள் தேய்ச்சாலும் போகாமல் ரொம்ப கருப்பு கருப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சாவே போதும். நொடி பொழுதில் நம்முடைய கரையெல்லாம் டக்குன்னு போயிடும். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல எப்போவுமே வாய் கொப்பளிக்கிற மாதிரி வாயை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட் எடுத்து பல்லில் இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே பல் நல்லா வெள்ளையாயிடும். அதே மாதிரியே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வயசை கடந்த உடனே பல் ரொம்ப தள்ளி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி முன்னாடி பல் தள்ளி வருது அப்படின்னா கை வச்சே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதால பல் நல்லா அமுங்கி போயிடும். பல்லில் நிறைய மஞ்சக்கரை இருக்குது அப்படின்னா பல்லில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது பல்லில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் சீக்கிரமாக வந்துடும். அதே மாதிரி இடையில் இருக்கக்கூடிய கரைகளெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். ஒரு முறை நீங்கள் கை வச்சு தேய்ச்சதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு முறை வெறும் ப்ரெஷ்ஷாலே இதை தேய்ச்சி கொடுத்துருங்க. அப்போ தான் பல்லுக்கு இடையில இந்த மாதிரி ஏதாவது மாட்டிடுச்சு அப்படின்னா அதுவும் போகும். அதே சமயத்தில் இடைப்பதில் இருக்கக்கூடிய கரையும் போய் கிடைக்கும் நமக்கு. நான் இன்றைக்கி ஒரு முறை கை வச்சு தேய்ச்சி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா பேஸ்ட் எதுவுமே வைக்காமல் வெறும் ப்ரெஷ்ஷிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டேங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
படிகாரம் நமக்கு எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பொருள் வச்சு நம்ம இதை மட்டும் செஞ்சாவே போதும், நமக்கு பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே போயிடும். இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா கல்லுப்பு தான். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது கிராம்பு. ஒரே ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்தா போதுங்க. நிறைய கிராம்பு நம்ம சேர்த்தோம்னா அதிகப்படியான நெடி வந்துடும். அதனால் ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க விடணும். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது நல்லா கொதிக்க விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பொருட்களை எல்லாம் ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சில பேருக்கு பல் சரியாக வளராமல் பாதியிலே நின்ன மாதிரியே இருக்கும். பல் முழுசாக வளராமல் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆன மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு கூட இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவே குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை மட்டும் அப்படியே காய வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆலம் இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த படிகாரம், இந்த தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த படிகாரத்தை அப்படியே இதில் போட்டுக்கேன். ஒரு நிமிஷம் மட்டும்தான் போடணும். ரொம்ப நேரம் நம்ம வந்து இதை போட்டுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் இதை போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு இந்த படிகாரத்தை அப்படியே வெளியே எடுத்துடலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதால நம்ம போட்டிருக்கக்கூடிய படிகாரம் டக்குன்னு கரைய ஆரம்பிக்கும். இப்போ நான் கரண்டி வச்சு இந்த படிகாரத்தை வெளியே எடுத்துட்டேன். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் நமக்கு கரைஞ்சி அந்த தண்ணியில் போயிருக்குது, அது நல்லாவே தெரியும் நமக்கு. இப்போ இதை அப்படியே தூக்கி வெளியே வச்சிடலாம். தண்ணியை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை அப்படியே வெளியே தூக்கி வச்சிடலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணவும் கூடாது. ஒரு ஜல்லடை வச்சு இந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தோம்னா தண்ணி மட்டும் நமக்கு தனியாக ஃபில்டர் ஆகி கிடைக்குங்க. டெய்லி நம்ம பல்லு விளக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா கூட இந்த தண்ணியை இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க, வாய் கொப்பளிக்கிறதுக்காக மட்டும். உங்ககிட்ட படிகாரம் இல்லை அப்படின்னா இந்த தண்ணியில் நம்ம படிகாரத்தை மட்டும் சேர்க்காம மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி பல் விளக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை வச்சு நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல்வலி போகும், பல்லில் இருக்கக்கூடிய பூச்சியெல்லாம் செத்து போயிடும், பல் எப்போவுமே கரை பிடிக்காமல் நல்லாயிருக்கும். நாம் இதில் மஞ்சள் சேர்த்துக்கிறதால அந்த மஞ்சள் கரை பல்லில் ஒட்டிக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி மஞ்சள் கரையெல்லாம் இதில் பிடிக்கவே பிடிக்காது. பல் நல்லா சுத்தமாயிடும், பல்வலி வராமல் இருக்கும். கண்டிப்பாக ஏற்கனவே பல்வலி இருந்தால் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிக நேரம் இந்த தண்ணியில் படிகாரத்தை அப்படியே போட்டு வச்சுக்கவே கூடாதுங்க. உடனடியாக தண்ணியிலேருந்து எடுத்துடணும். படிகாரம் போட்ட தண்ணியை ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம யூஸ் பண்ணும்போது படிகாரம் இல்லாமல் மற்ற பொருட்கள் மட்டும் சேர்த்து காய்ச்சி வச்சுட்டு பல் விளக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பற்களை சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். பல்லில் இருக்கக்கூடிய கரையும் போகும், வாய் துர்நாற்றமும் இருக்காது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.